நல்ல தந்தை உங்களுக்கு ஹீரோ. அவனை ஒரு தந்தையோட சிறந்த ஹீரோ கிடையாது. பிள்ளைகளா, உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. உங்க பாபாவோட சட்டையை நல்லா மோந்து பார்த்துடுங்க. அது ஒரு வேர்வை வாசனை இருக்கு, அது துர்நாற்றம் கூட வீசலாம். ஆனா உனக்கு அதான் சென்டா இருக்கணும். ஏன் தெரியுமா? அந்த வேர்வை உன்னை நல்லா வளர்க்க வந்த வேர்வை. உன்னை நல்லா வளர்ப்பதற்காக உன் தகப்பன் சிந்திய வேர்வை அந்த வாசனை. அது உனக்கு பிடிச்ச ஹீரோயின் கட்டால் you have to say only the name of your father. உன் தந்தையின் பேரை தைரியமா சொல்லு. இவன் தான் எனக்கு பிடிக்கும். இந்த கரம் பிடிச்ச நாய் பாட்டை போட்டு டான்ஸ் ஆட்டு வாய் இடுப்பையும் ஆட்டிடு பாவி போய் அவ்வளவு இலவசம். நாய் சொந்தமா பாடுறது அது கொடுத்து பாடுவான். ஒரு சண்டை காட்சி எடுத்தா நூறு தடவை இப்படின்னா நூறு தடவை இருக்கணும். ஒரு டேபிள் பத்து தடவை போட்டு உடைச்சாங்க ஒரு சோ எடுப்பாங்க. பொறுக்கி பயில்க பொறுக்கி பயில்க. நானும் பார்க்க புருஷ முண்டாட்டி கூட எங்கேயா டூயிட் பாடுறான்னு பார்த்தா எவனும் பாட மாட்டான். புருஷ முண்டாட்டியோட சிறந்த காதலன் காதலி உண்டா?